Ganemulla Sanjeewa கொலைக்கு உடந்தையா செயற்பட்டதா கூறி தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல்ல வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இஷாரா செவ்வந்தி கிட்ட இருந்து இப்போ நிறைய விஷயங்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருது. இஷாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து தப்பி ஓடுறதுக்கு உதவி செய்த அந்த வடக்கை சேர்ந்த ஆட்கடத்தல்காரர் யார்? தற்போது நிலவி வரக்கூடிய சீரற்ற காலநிலை நாளைய தினமும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. இவை உள்ளிட்ட இன்றைய நாளுக்கான செய்திகளின் தொகுப்போடு இணைந்து கொள்ளலாம். நான் கனுஷியா புஷ்பகுமார்.
இஷாராவின் இந்திய பயணத்தால் வெளியாகும் வடக்கின் ஆட்கடத்தல் பின்னணி. யாழ் போதனா வைத்தியசாலை படுகொலையின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல். நாட்டை அச்சுறுத்தும் சீரற்ற காலநிலை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை. 100க்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை நாட்டிலிருந்து தப்பிக்க செய்த JK பாய் தீவிரமடையும் விசாரணைகள். ஹரின் பெர்னாண்டோவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியில் வழங்கப்பட்ட உயர் பதவி.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை குற்றச்சாட்டுல இப்போ தடுப்பு காவல்ல வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இஷாரா செவ்வந்தி பல விஷயங்களை வெளிப்படுத்தி வர்றாங்க. இந்த நிலையில கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட அன்றைய தினத்தில இருந்து அவங்க எங்கெங்க தங்கி இருந்தாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கியவர்கள் யார் அப்படிங்கிற அடிப்படையில பல கோணங்கள்ல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இவ்வாறான பின்னணியில தான் இஷாரா செவ்வந்தி இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு தப்பி செல்றதுக்காக வடக்குல இருக்கக்கூடிய ஒரு ஆட்கடத்தல்காரர் உதவி செய்திருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த விடயத்தை இஷாரா செவ்வந்தி விசாரணை அதிகாரிகள் கிட்ட சொல்லி இருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட அன்றைய தினம் மித்தனியவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போய் யாழ்ப்பாணத்துல தங்கி இருந்த அவங்க இலங்கையிலிருந்து எப்படி இந்தியாவுக்கு போனாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நாட்டுல பேசு பொருளா இருக்கு. பாதுகாப்பு அதிகாரிகளால தீவிரமா தேடப்பட்டு வந்த நிலையிலும் இஷாரா செவ்வந்தி எப்படி இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலுமே அதிகமா எழுந்திருந்தது. அதுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா தான் இப்போ விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த நிலையில இஷாரா செவ்வந்திய நேற்று பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில விசாரணை அதிகாரிகள் கிளிநொச்சிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கிளிநொச்சியில இருந்து எந்த முறையில இந்தியாவுக்கு அவங்க தப்பி சென்றிருக்க முடியும், அதற்கு உதவியவர்கள் யார் அப்படிங்கிற கோணத்துல இஷாரா செவ்வந்தி கிட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த விசாரணைகளின் போது இஷாரா செவ்வந்தி நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்காங்க.
அந்த வகையில தனக்கு இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு போறதுக்காக வடக்கில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு மனித கடத்தல்காரர் உதவி செய்ததாகவும், அதாவது இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருந்து இந்தியாவுக்கு ஒரு சிறிய படகு மூலம் தான் சென்றதாகவும், அந்த படகுல இன்னும் 3 பேர் தன் கூட வந்ததாகவும் இஷாரா செவ்வந்தி வெளிப்படுத்தி இருக்காங்க. அதே மாதிரி இஷாரா செவ்வந்தி இலங்கை யாழ்ப்பாணத்துல இருந்து படகு மூலமா இந்தியாவுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க கூட வந்த அந்த 3 பேரும் இந்தியாவில இருந்து மறுபடியும் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்காங்க. இவ்வளவு விடயங்களும் இஷாரா செவ்வந்தி நேற்று விசாரணை அதிகாரிகளிடம் வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்த நிலையில நேற்றைய தினம் கிளிநொச்சிக்கு கூட்டிக்கிட்டு போய் இந்த விசாரணைகள் எல்லாத்தையுமே மேற்கொண்டதுக்கு அப்புறமா இஷாரா செவ்வந்தி மீண்டும் பாதுகாப்பான முறையில கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டிருக்காங்க. ஆக இஷாரா செவ்வந்தி வெளிப்படுத்திய இந்த விடயங்கள் மூலமா வடக்கில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு பெரிய மனித கடத்தல்காரர் கெஹல்பத்ர பத்மியுடன் தொடர்புகளை மேற்கொண்டிருக்கதாகவும், கெஹல்பத்ர பத்மியுடைய வேண்டுகோளின்படி இஷாரா செவ்வந்திய இலங்கை யாழ்ப்பாணத்தில இருந்து இந்தியாவுக்கு சட்டவிரோதமா படகு மூலமா அனுப்பி இருக்கதாகவும் விசாரணைகள்ல வெளிவந்திருக்கு. ஆக இந்த மனித கடத்தல்காரர் யார், இஷாரா செவ்வந்தி கூட அன்னைக்கு அந்த படகுல போன அந்த 3 பேர் யார் அப்படிங்கிற கோணத்துல இப்போ விசாரணைகள் மேற்கொள்ளப்படுது. யாழ் போதனா வைத்தியசாலையில 1987ஆம் ஆண்டு 68 பேர் படுகொலை செய்யப்பட்ட 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில இந்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நினைவேந்தல்ல வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட வைத்தியசாலை சமூகத்தினர் மட்டுமில்லாம படுகொலையில உயிரிழந்தவர்களுடைய உறவினர்களும் கலந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நினைவேந்தல்ல 1987ஆம் ஆண்டு படுகொலையில உயிரிழந்த 68 பேருடைய படங்களுக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. 1987ஆம் ஆண்டு இந்திய ராணுவம் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள அத்துமீறி நுழைந்து வைத்தியசாலை பணியாளர்கள் 21 பேர் உள்ளிட்ட 68 பேரை சுட்டு படுகொலை செய்தது மாத்திரமன்றி இந்த சம்பவத்தினால பலரும் காயமடைந்திருந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நாட்டில் தற்போது நிலவி வரக்கூடிய கடும் காற்று, கனமழை, கடல் கொந்தளிப்பு தொடர்புல பொதுமக்கள் மிகவும் அவதானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. இன்று பிற்பகல் 1 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை அறிவிப்பு எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு நடைமுறையில இருக்கும் அப்படின்னு சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவிச்சிருக்கு. இன்றைய தினம் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய இந்த மழை நிலைமை நாளைய தினமும் தொடர வாய்ப்புகள் இருக்கதாகவும், இதன் காரணமா கடற்தொழில ஈடுபடக்கூடிய மீனவர்களை ரொம்பவே எச்சரிக்கையா இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கோரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தி இருக்காங்க. இந்த நிலையில தொடர்ந்து நிலவி வரக்கூடிய இந்த சீரற்ற காலநிலை காரணமா நாட்டுல டெங்கு நோயாளர்கள் ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு வர்றதா சுகாதார பணியகம் தெரிவிச்சிருக்கு. அதன்படி இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதியில இருந்து நேற்று 20ஆம் திகதி வரையான காலப்பகுதியில 40,633 டெங்கு நோயாளர்கள் நாட்டுல பதிவாகி இருக்கதா சுகாதார பிரிவு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த டெங்கு நோயாளர்கள் அதிகமாகவே மேல் மாகாணத்துல பதிவாகி வர்றதாகவும் சுகாதார பிரிவு தெரிவிச்சிருக்கு. ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து நேற்று வரையான காலப்பகுதியில மொத்தமாக டெங்கு நோய் காரணமா 22 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உடந்தையா செயற்பட்ட இஷாரா செவ்வந்தி இந்தியாவில இருந்து நேபாளத்துக்கு தப்பிச் செல்றதுக்கு முக்கிய காரணமா, அதாவது ரொம்பவே உதவியா இருந்தவர் தான் இந்த JK பாய். இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள், நிறைய செய்திகள் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில இந்த JK பாய் அப்படின்ற நபர் சர்வதேச மனித கடத்தல்காரர் அப்படின்னு இப்போ அடையாளம் காணப்பட்டிருக்காரு. அதாவது JK பாய் அப்படிங்கிற இந்த நபர் இஷாரா செவ்வந்தி மட்டும் இல்லாம இதற்கு முன்னதா 100க்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை சட்டவிரோதமா படகு மூலம் இலங்கையில இருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி இருக்கதா இப்போ விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. தெற்காசியாவில இருக்கக்கூடிய பிரபல மனித கடத்தல்காரர்கள் கூட இந்த JK பாய்க்கு தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிற விஷயம் இப்போ வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆக JK பாய் அப்படிங்கிற இந்த நபர் இஷாரா செவ்வந்திய மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேரை இலங்கையில இருந்து பல்வேறு நாடுகளுக்கு, அதாவது பல குற்றவாளிகளை இலங்கையில பல குற்ற செயல்களை புரிந்து அவங்க தலைமறைவாகி இருக்கிறதுக்கு இந்த JK பாய் உதவி இருக்கிறதா பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. பல விஷயங்கள் இப்போ வெளியாகி இருக்கு. அது மாத்திரம் இல்லாம பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இந்தியால தலைமறைவாகி இருந்து அவங்க துபாய்க்கு போறதுக்கு இந்த JK பாய் பல முறைகள்ல உதவி செஞ்சிருக்கதாகவும் இப்போ தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி பொதுச் செயலாளரா ஹரின் பெர்னாண்டோ இன்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்காரு. அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசியல் இயக்க பிரிவினுடைய பிரதி பொதுச் செயலாளரா ஹரின் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டிருக்காரு. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இந்த பதவி புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறதோட ஹரின் பெர்னாண்டோவுடைய இந்த நியமனம் உடனடியா அமுலுக்கு வரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. ஹரின் பெர்னாண்டோவுடைய இந்த நியமனம் மூலமா எதிர்வரும் ஆண்டுல நடக்க இருக்கக்கூடிய மாகாண சபை தேர்தலை குறிவைத்து ஐக்கிய தேசிய கட்சி பல கூட்டங்களையும் பல பிரச்சாரங்களையும் திட்டமிட்டிருக்கு. இந்த கூட்டங்களையும் இந்த பிரச்சாரங்களையும் மேற்பார்வையிடக்கூடிய பதவியும் பொறுப்பும் ஹரின் பெர்னாண்டோக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. ஆக ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி இவை இரண்டும் ஒன்றிணைறதுக்கான பல திட்டங்களும் பல பேச்சுவார்த்தைகளும் பல கலந்துரையாடல்களும் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல ஹரின் பெர்னாண்டோவுடைய இந்த நியமனம் கட்சிக்குள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியேயும் சரி அரசியல் ரீதியா ஐக்கிய தேசிய கட்சிக்கு பல முன்னேற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பல எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கு. இவைதான் இன்றைய நாளுக்கான செய்திகளின் தொகுப்பு. மீண்டும் நாளைய தினம் சந்திக்கலாம். வணக்கம்.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.